நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷை தான் பசங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து எப்படி செஞ்சு கொடுக்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு Capsicum வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு கட்டு வெங்காயத்தலையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கூட இப்போ கால் கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். எப்போ வந்து எந்த பொருள் வந்து நமக்கு சீசனில் கொஞ்சம் சீப் அண்ட் ரேட்டாக கிடைக்குதோ அது வந்து நம்ம அதிகமாக எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக சீப் அண்ட் ரேட்டாக கிடைக்கும்போது நல்ல பொருளை மட்டும்தான் வாங்கி சாப்பிடணுமே தவிர இப்போ வந்து நமக்கு தேவை உடம்புக்கு வந்து அன்ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து எடுக்கக்கூடாது. இப்போ வெங்காயத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு கிலோ நூறுரூபாய்க்கு வந்து கிடைக்கிறதுனால சின்ன வெங்காயம் தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறேன். மண் சட்டியில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்முடைய உடம்புக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்து. இப்போ அதிகமாகவே நான் யூஸ் பண்ணுறது இந்த மண் சட்டி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்ல தேங்காய் எண்ணெய், அதிகமாக வீட்டிலேயே வந்து நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால தேங்காய் எண்ணெய் தான் எப்போவுமே வந்து எடுக்கிறது. தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம எந்த ஒரு சமையலும் வந்து பண்ணும்போது ரொம்பவே வாசமாக இருக்கும். தாளிக்கும் போது வந்து ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை. இப்போ Egg கிரேவி பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து கரம் மசாலா வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஸ்பைசி வந்து சேர்க்கும்போது நமக்கு ரொம்பவே வாசமாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், வெங்காயத்தழை, Capsicum, தக்காளி வந்து கொஞ்சம் லேட்டாகவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மூணு வந்து போட்டு நல்லாவே வந்து வதக்கிக்கணும். இப்போ வதக்கும் போது கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம சீக்கிரமாக வதக்கணும் அப்படின்னா பத்து நிமிஷத்துல இந்த சமையல் வந்து ரெடி ஆயிருங்க. ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு ஸ்டவ்வில் வந்து நம்ம வந்து முட்டையை வந்து பாயில் பண்ண போட்டுறணும். ஒரு ஸ்டவ்வில் வந்து இதை பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக பத்து நிமிஷத்துலேயே பசங்களுக்கு வந்து டிஃபன் பண்ணி கொடுத்துடலாங்க. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, பூரிக்கு எல்லாமே சைடிஷு ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவே வந்து இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம எந்த ஒரு குழம்புக்கு வந்து சேர்க்கும்போது அதனுடைய டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டுங்க, ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். நமக்கு வந்து வாய்வு தொல்லை இது இந்த மாதிரியானது இருக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நமக்கு சேர்க்கும்போது கேஸ் ட்ரபுளுங்கிற ப்ராப்ளம் வந்து நமக்கு அதிகமாக வந்து இருக்காது. ரொம்பவே வந்து வாசமாக இருக்கும். இது கூடவே வந்து கலருக்காக வந்து கொஞ்சம் காஷ்மீர் சில்லி வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து காரம் வந்து என்னென்னா பச்சை மிளகாய் வந்து போட்டதுனால காரம் வந்து கொஞ்சம் அளவோட நம்ம போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து க மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூளும் வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொஞ்சம் திக்னஸாக வந்து நமக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் திக்னஸ் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் வந்து கொத்த இந்த மல்லி பவுடரை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கணும். மிளகுத்தூள் வந்து சேர்க்கும் போதும் காரம் வந்து நமக்கு மைல்டாகவே வந்து இருக்கும். வாசனைக்கு வந்து கரம் மசாலா வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். கரம் மசாலா வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து விடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாமே வந்து நம்ம இதிலே வந்து வதங்கும் வதங்கி கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இது கூட தண்ணி வந்து சேர்க்கணும். தண்ணி வந்து நம்ம வந்து அதிகமாக சேர்க்கணும். உங்களுக்கு எவ்வளோ கிரேவியோட கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஆறு கப் வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நான் வந்து ரெண்டு நேரத்துக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் வந்து சேர்த்து செஞ்சதுனால ஆறு கப்பு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் லிக்விடாக தான் வந்து எடுத்துருக்கேன். இன்னைக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தான் எடுத்திருக்கிறேன். சைட் டிஷ்ஷாக எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக தான் வந்து நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா தண்ணியை விட்டுட்டு இப்போ இந்த மசாலா வாசனை எல்லாமே வந்து நமக்கு போகணும். பச்சை வாசனை வந்து இதுல இருந்து போனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதுக்கு இதை என்ன எக்கு கிரேவிக்கு தான் நம்ம இது வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்கு வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எக்கு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாம். அந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா எக்கு வந்து பாயில் பண்ண போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து எட்டு எக்கு வந்து எடுத்திருக்கிறேன். ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு எக்கு வச்சு எட்டு எக்கு வந்து எடுத்து இதை பாயில் பண்ணி நம்ம எடுத்துட்டு ரெண்டாக வந்து கீறி விடணும். கீறி விடும்போது நமக்கு வந்து இந்த மசாலா எல்லாமே வந்து நமக்கு அந்த குழம்புக்குள்ள போடும்போது இறங்கிரும். அப்போ சாப்பிடும்போது ரொம்பவே வந்து டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கீறி வச்சுட்டோம் அப்படின்னா எனக்கு குழம்பு கொதிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சதுமே இதை வந்து அது கூடவே வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து சேர்த்துட்டு அந்த குழம்பு கூடவே நம்ம வந்து சிம்மில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே சிம்மில் போட்டுட்டீங்க அப்படின்னா மசாலா எல்லாமே இந்த எக்கு கூட இறங்கிரும். எக்குக்குள்ளாடி இறங்குனதுக்கு அப்புறமும் இந்த எக்கும் நம்ம என்ன சா இது சாப்பாட்டுக்குமே வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் வந்து நம்ம சேர்த்தாச்சு. உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா வந்து அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து கொஞ்சம் வந்து கடுத்தது மாதிரி ஆயிரும். அதனால நம்ம வந்து உப்பை வந்து கொஞ்சம் அளவோடவே வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து முட்டையை வந்து நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து அதிகமாக வந்து கிளறக்கூடாது. ஏன்னா கிளறணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரு வந்து வெளியே வந்துடும். வெளியே வரும்போது நமக்கு வந்து ரெண்டுமே வந்து ஏன்னா ஷேர் பண்ணுறதுக்கு <laughs> ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்த முட்டையோட வெள்ளைக்கருவும் வெள்ளைக்கருவும் த மஞ்சக்கருவும் தனித்தனியாக வந்துட்டு அப்படின்னா யார் முன்னாடி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்துடும். அதுக்காக வந்து என்ன பண்ணுவேன்னா என்றைக்குமே வந்து என்னென்னா முட்டையை வந்து போட்டதுக்கப்புறம் கிளறி விட மாட்டேன். இந்த மாதிரி மேலாக்கால விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு இப்போ மல்லியிலே வந்து போட்டாச்சு. மல்லியில போட்டதுக்கு அப்புறம் வந்து இதில் கொஞ்சம் வந்து Kasuri Methi வந்து நீங்கள் நல்லா கசக்கிக்கிட்டு நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைலில் வந்து அவ்வளவு வாசமாக இருக்கும். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் வந்து சாப்பிட்டது மாதிரியே இருக்கும். இப்போ வந்து இது ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து இதை எதுக்கு வச்சு வச்சு நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னா சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தான் எடுத்திருக்கிறேன். இன்னைக்கு வீட்டில் வந்து சப்பாத்தியும் முட்டை கிரே கிரேவியும் தான் பண்ணி பசங்களுக்கு வந்து கொடுத்து அசைச்சாது. நீங்களும் வந்து உங்களுடைய பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்து ஜமாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.
Sol y arena, oh so bright. Baila conmigo toda la night. El ritmo suena, can you feel? Move your body, it's.